Good evening, all of you. Today we are on the Friday. Monday, we are going to start a very, very new topic, emotions. உணர்வுகள் நம்ம சொல்லுவோம். அந்த உணர்வு பூர்வமாக நமக்கு எதுனா செஞ்சாலும் அதுல we will get involved. அதான் உணர்ச்சிகள் சொல்லுவாங்க. That is from Monday. அந்த உணர்ச்சிகள் மூலமாக நம்ம நல்ல குடும்பத்தை எப்படி வளர்க்கணும், குழந்தைகள் எப்படி வளர்க்கணும், அவங்களை எப்படி படிக்க வைக்கணும், சொன்ன வார்த்தை எப்படி செய்ய வைக்கணும், அதுதான் பண்ண போறோம். Okay, let us come to the last session on deliberate practice. நான் இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன். டெலிபரேட் ப்ராக்டிஸ்ன்றது என்னவோ ஒரு செஸ் விளையாடுவதற்கோ, இல்லை ரோஹித் சர்மா வட்டமோ, இல்லை பிரக்ஞானந்தா வட்டமோ, இல்லை சச்சின் டெண்டுல்கர் ஆட்டமோ, ஏஆர் ரஹ்மான் ஆட்டமோ உலக அளவு சாதிக்கிறதுக்காக தான் அல்ல. டெலிபரேட் ப்ராக்டிஸ், இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கோங்க, டெலிபரேட் ப்ராக்டிஸ். அந்த ப்ராக்டிஸு நம்ம என்ன ப்ராக்டிஸ் பண்ணாலும், நம்ம students they write handwriting, let us say, do they deliberately practice handwriting or they are just like that practicing? So this is what where this is most important. அதனால தான் நீ போட்டிருந்தேன், நம்ம குழந்தைகளை கூட உலக நாயகன் ஆக்க முடியும். கமலஹாசன் மட்டுமல்ல, உலகம் அதில் நாயகன், கதாநாயகன், கிரிக்கெட்டுக்கு கதாநாயகன், செஸ்ஸுக்கு கதாநாயகன். இன்னைக்கு I was வாட்சிங் a very interesting clipping. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய லாங்கஸ்ட் டயலாக், 6 minutes dialogue, கலைஞர் எழுதிய ஒரு டயலாக். அந்த லிங்க் வேணா உங்களுக்கு எல்லாம் அனுப்புறேன். Without any doubt, Sivaji Ganesan has printed his name. அதே மாதிரி எஸ்பிபி, அதே மாதிரி எல்லாருமே. Now I made some notes. It's all about what you are doing, what you are doing already. Please understand. Let us take ourselves. நாமளே எடுத்துப்போமே. நாம் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கலாம், இல்லை நம்ம குழந்தை ஒரு டான்ஸ் ஆடலாம், இல்லை நம்ம பையன் ஒரு மேத்ஸ் எக்ஸாமுக்கு போகலாம், இல்லை இப்போ ரீசெண்டாக ஒருத்தர் சான்ஸ்கிரிட் சொல்லி கொடுத்துட்டு இருந்தாரு, அவர் சொல்லிக் கொடுக்கறது, இல்லை மற்றவங்க கற்றுக்கிறது. We are doing something. How are we going to do better than how we are already doing? Please understand. நம்ம ஏற்கனவே ஒன்று பண்ணிட்டு இருக்கோம், அதை எப்படி சிரத்தையாக, ஆங்கிலத்தில் இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை உண்டு, சிரத்தையாக என்று. இங்கிலீஷ்ல இது ஈக்குவலண்ட் வந்து டெலிஜென்ட்லி, டெலிஜென்ட்னு சொல்லுவாங்க.
So which requires certain critical changes, critical changes. நேற்றைக்கு கூட நான் இன்னொரு ஸ்டூடெண்ட் பேசிட்டு இருக்கும் பொழுது, நீ படிக்கிற இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எப்படி படிக்கிற, how you are already doing what you are doing. Please understand what you are doing already, how you are going to do it better. Instead of merely trying to get it done, you aim to get better at it. அதாவது ஒரு சயின்ஸ் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம், அதை படிச்சு முடிக்கணுன்றது பதில் அது ஏன் நான் வந்து பெட்டராக பண்ணக்கூடாது? That is what we are going to give about. ஒரு ஃபியூ ஐடியாஸ் மாத்திரம் கொடுக்குறேன். It is highly demanding mentally and it is also demanding physically. August மாதம் வந்தாச்சு. ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், அவ்வளோதான், 4 மாதம் தான். 10த்தோ +2வோ படிக்கிற குழந்தைகள் பள்ளிக்கூடம் வந்ததும் தெரியல, அதுக்குள்ளேயும் ரிவிஷன் ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் டைமே கிடையாது, ஓடியே போயிடும். அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ் ஹாலிடேஸ் வந்துடும், பொங்கல் ஹாலிடேஸ் வந்துடும். கூட்டி கழிச்சு பார்க்குற வேலைக்கு மார்ச் மாதம் நம்ம பையன் உட்காந்துருப்போம் போர்டு எக்ஸாமில். ஸோ படிச்சு தான் ஆகணும். So it is highly demanding. நேற்றைக்கு கூட ஒரு கவுன்சிலிங் பண்ணிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், இப்போ நீ 6 மணிக்கு 6:30 மணிக்கு எழுந்திருக்கிற, 5 மணிக்கு எழுந்திருக்க பாரு அப்படின்னு நான் சொல்லிட்டு போயிடுவேன். அந்த அவங்க எழுந்திருக்கவங்களுக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னுட்டு. அப்போ இந்த பெயினை வாங்கிக்கணும்னா you should be fully absorbed. என்னுடைய ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்க வந்து கையில ஒரு புக் எடுத்துன்னு படிச்சாங்கன்னா பக்கத்துல ஒரு இடியே விழுந்தா கூட அவங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு அப்சார்ப். நாமளே பல முறை இதை நம்ம பார்த்துருப்போம், அக்கம் பக்கத்துல என்ன நடக்குதுன்னு தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு கான்சென்ட்ரேஷன். இதுக்கு பேர் தான் ஃப்ளோ, FLOW, flow. நான் என்னுடைய சீரீஸ் ஆஃப் டாக்ஸில் நிறைய புத்தகங்களை பற்றி நான் பேசிட்டே வருவேன். அதை படிக்கணும். ஒரு 10 புக்கு இன்னைக்கு படிங்க. அடுத்த ஒரு 3 மாதம் டைம் எடுத்துக்கோங்க, அந்த 10 புக்கு படிச்சிருங்க. உங்க வாழ்க்கையில முன்னேறலாம், உங்க குடும்பத்தை முன்னேற்றலாம். Flow, FLOW, flow is the name of the book. Okay, யார் ஆத்தர்னு கேட்காதீங்க, ஏன்னா வாயிலேயே நுழையாத அளவுக்கு ஒரு ஆத்தர் அவர். சிக்சன் மிக்ஹலே அப்படி ஒரு ஆத்தர். அவர் என்ன எழுதுறாரு, ஒரு வேலையை செய்யும் போது லயிச்சு செய்கிறோன்ற பாருங்க, அந்த பத்திய ஒரு புக் அது. So do whatever you are doing, do it well. அதுதான்.
It is designed specifically to improve performance, to strengthen beyond the current level. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். அப்போ இந்த டெலிபரேட் ப்ராக்டிஸு இல்லை ஒரு கோச்சுட்ட போய் நம்ம மேத்ஸ் கற்றுக்கிறோம், இல்லை ஈவினிங் ஸ்பெஷல் டியூஷனுக்கு போகிறோம், எதுக்காகன்னா இப்போ நம்ம பர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே இருக்கா இல்லையா, ஒரு 30 மார்க் 40 மார்க் வாங்குறாங்களா இல்லையா, அதை கரண்ட் லெவல்லேருந்து பியாண்ட் கரண்ட் லெவல். இப்போ ஆகஸ்ட் மாதம் வந்தாச்சு, இத்தனை நாளைக்கு எல்லா ஸ்கூல்லையும் ஃபர்ஸ்ட் டெர்மினல் டெஸ்ட் முடிஞ்சிருக்கும், சைக்கிள் டெஸ்ட்டோ whatever name they call it is first test. அதில் எவ்வளோ mark beyond the current level improve பண்ணணும். அதுக்கு தான் நான் சொல்றேன் எத்தனை மணி நேரம் படிக்கிறீங்க. Now I go back to my slide. ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் படிக்கிறவங்க, ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் படிக்கிறவங்க, ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் படிக்கிறவங்க. அதில் அந்த சார்ட் நீங்க பார்த்தீங்கன்னா வர்டிகல் காலத்துல 1 year, 2 year, 3 year, horizontal காலத்துல 1 hour, 2 hour, 3 hour daily. நான் அடிக்கடி சொல்றேன், 10th standard ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் படிக்கணும். அந்த 5 மணி நேரத்துல ஹோம்ஒர்க் நேரம் கிடையாது, கிளாஸ் ஒர்க் நேரம் கிடையாது, ஆஃபீஸ் ஸ்கூல்ல ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்தாங்களா அதுவும் கிடையாது, புக் ரீடிங் கொடுத்தா அதுவும் கிடையாது. பியூரா ஒரு சப்ஜெக்ட் 1 மணி நேரம், 5 மணி நேரம், அதே மாதிரி 7 நாள். That is called deliberate practice. I have another good person known to me. She was a maths teacher. She was working in Sarada Vidyalaya, T Nagar, Chennai. Maths expert. My wife also, for example, the maths expert. இவங்க ரெண்டு பேரும் ஒரு மேத்ஸ் போட ஆரம்பிச்சாங்கன்னா, the more difficult it is, the more they will stay on that. பல ஸ்டூடெண்ட் இன்னைக்கு மேத்ஸ் பிடிக்கலன்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, மேத்ஸ் ஒர்க் பண்ணணும். பேனாவை கையில வச்சுக்கிட்டு பென்சிலை பேப்பரை கையில வச்சுட்டு you have to work. If you don't work, you don't get mathematics. That's it. That's how it is. So beyond the current, அப்போ what is my current level, what is the desired level, அதை நான் பார்க்கணும். The third one, it should continue for a long period of time. Long period of time. Please understand, plus 2 Marco 10th Marco, அந்த 10th கிளாஸ்ல போய் உட்கார்ந்த உடனே அந்த ரேஸ் ஆரம்பிக்கல. Please understand. June மாசம் ஸ்கூல் திறக்கிறாங்க, 9th இருந்து ப்ரொமோட் ஆயிட்டு வந்துட்டாரு அப்படின்னா ஜூன் மாசம் வந்த உடனே நம்ம 10th எக்ஸாமா? No, it starts around 8th standard.
8th and 9th ஒழுங்கா படிச்சா 10thல ஈஸியா பாஸ் பண்ணலாம். அதே மாதிரி பிளஸ் டூல வந்தாச்சுன்னா plus 2 mark it's not starting from June, 10thலேருந்து ஆரம்பிச்சது. 10thல ஒரு 320 மார்க் ஒரு பையன் வாங்குறான்னா பிளஸ் டூல இதே ரேட்ல படிச்சா அதே 320 தான் வாங்க முடியும் 500க்கு. If you are aiming at 490 out of 500 in 12th standard, it's a long race. That's what I'm trying to say. That is why 10,000 hours in 10 years time. இது எல்லாத்துக்குமே பொருந்தும். Please understand, I'm not talking about Michael Phelps. I'm not talking about Tony Buzan. I'm not talking about whatever. Everybody. 10 வருஷம் எடுத்துக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து 10th, சரி ஃபர்ஸ்ட் வேணா, செகண்ட் வேணா, தேர்டு வேணா, ஃபோர்த்து கூட வேணா, ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்ல எடுத்துக்கோங்க. ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து அடுத்த 10 வருஷம். So you have the 5, 6, 7, 8, 9, 10, 6 years. So 5, 6, 7, 8, 9, 10 plus 1 plus 2, 8 years ஆயிடுது. Then next 2 years or 3 years if you take it graduation. So 10 years. அந்த 10 yearsல 10,000 மணி நேரம் படிச்சிருக்கீங்களா? You apply it that way. நேற்று நான் பேசும்பொழுது many of you would have thought I'm talking about how to become a Praggnanandhaa. No, I'm talking about even if you are an ordinary student pursuing your, let us say, science group or illa medical group or illa engineering group or illa chartered accountant group or 10,000 hours. Yesterday or day before yesterday, I was attending a very interesting seminar in Chennai by the Institute of Chartered Accountants of India. அவங்க என்ன சொல்றாங்க, CA is going to be very, very popular, but CA ல the pass percentage is very, very low. அதனால நிறைய பேர் நினைக்கிறாங்க difficult. Yes, good things are difficult in life. So நாலாவது, it must be repeated. I wanted to make a note of this, or when you are going to see it on the Facebook, then you rewind it and then see it. Make a note of this. Repetition is the mother of skill. Please understand. Repetition is the mother of skill. ஒரு திறமை இருக்கு அப்படின்னா you have to repeat it several times. That is why it is this 10,000 hours in 10 years of time comes. ரொம்ப நாளைக்கு முன்னாடி, I'm talking about maybe 30-35 years ago, much more than that. I'm talking about mid 1970s. I was in Madurai. அன்னைக்கு குன்னக்குடி வைத்தியநாதனுடைய கச்சேரி.
ஒரு பெரிய ஹாலில். அன்னைக்கு மத்தியானம் அவரை பார்க்க போகிறோம் மரியாதை நிமித்தமாக. அப்போ அவர் வயலின் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. நாங்கள் போன உடனே அந்த வயலின் இப்படி வச்சிடுறாரு. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காரு. அப்புறம் கடிகாரத்தை பார்க்குறாரு. மணி 4 மணி ஆயிடுத்துங்க, சாயங்காலம் 6 மணி கச்சேரி, I have to ப்ராக்டிஸ்னாரு. நாங்கள் கேட்டோம், என்ன சார் சரஸ்வதி தெய்வமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டா போகணும், படிப்புக்கே அவங்க தானே, அதே மாதிரி தான் நீங்கள். இல்லை Sridhar sir, unless I practice I will not do well in today's kacheri. So it must be repeated. இன்னொரு இடத்துக்கு போயிருந்தேன். இங்கே சென்னையில் வந்து ஒரு மியூசிக் சொல்லிக் கொடுக்குறாங்க, தமிழிசை கல்லூரி, இசை கல்லூரியில் ஒருத்தர் வீணை வாசிக்கிறாரு, அவர் சொல்லிக் கொடுக்குறாரு. ஒரு பர்டிகுலர் ஸ்வரம் அவருக்கு வரலை. அந்த டீச்சர் சொல்கிறாங்க 10 வாட்டி அதை ரிப்பீட் பண்ணுன்றாங்க. 10 வாட்டி பண்ணுறாங்க, வரல. 15 வாட்டி. அப்போ இந்த ஸ்டூடெண்ட் கேட்குறாங்க, எவ்வளோ நேரம் ரிப்பீட் பண்ணணும்னா, எவ்வளோ நேரம் ரிப்பீட் பண்ணால் தப்பு இல்லாமல் வாசிப்பியோ அவ்வளோ நேரம் ரிப்பீட் பண்ணு. ரெப்பிட்டேஷன் இதை மதர் ஆஃப் ஸ்கில். அதனால தான் சின்ன வயசுல எல்லாம் நமக்கு இம்போசிஷன் கொடுத்தாங்க. இம்போசிஷன், ஒரு இதில் மார்க் வாங்கலையா 10 வாட்டி எழுதிடுவான், 20 வாட்டி எழுதிடுவான்வாங்க. நம்ம என்ன தெரியுமா பண்றோம் இப்போ, யாரையானா விட்டு எழுத சொல்லி போறோம். இன்னைக்கு பல பெற்றோர்கள் டியூஷனுக்கு எதுக்கு அனுப்புறாங்கன்னா, எல்லாரும் சொல்லலை, எனக்கு தெரிஞ்ச சில பேர் தெரியும், எதுக்கு அனுப்புறாங்கன்னா ஹோம்ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்களாமா. இப்போ இல்லாட்டா வீட்டில் அம்மா பண்ண வேண்டியதுக்கு, அம்மா பண்ணாங்கன்னா திரை சின்ன திரை யார் பார்க்கறது? அதே மாதிரி ஹேண்ட் ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுறது, இந்த ஹேண்ட் ரைட்டிங் நோட் பார்த்துக்கலன்னா மேலே ஒரு லைன் எழுதியிருக்கோம், அதுக்கப்புறம் கீழே அந்த 3 லைன் இருக்கும், அதில் எழுதிட்டே வரணும். அது எழுதிட்டே வந்தீங்கன்னா ஒரு 10 நாளில் 20 நாளில் அது ரிப்பீட் ஆக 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 இம்ப்ரூவ் ஆகிடும். ஆனால் அதை டெலிஜென்ட்டாக எழுதணும். இந்த இப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கணும். அதை மனசில் உள்வாங்கிட்டு பார்த்தீங்களான்னா தான் உங்களுக்கு இதனுடைய அர்த்தம் புரியும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரின்சிபல் ஆஃப் ஸ்கூலு, அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஹேண்ட் ரைட்டிங் நோட் புக்கில் மேலே ஒரு லைன் இருக்குன்னு வச்சுக்கோங்க, கற்க கசடற கற்பவை கற்றபின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒன்று இருக்கு, அறம் செய்ய விரும்புன்னு இருக்கு. அடுத்த லைன்ல அறம் செய்ய விரும்பு, அதுக்கு அடுத்த லைன்ல அறம் செய்ய விரும்பு, அதுக்கு அடுத்த லைன்ல அறம் செய்ய விரும்பு. அது ஃபுல்லா எழுதி முதல்ல எழுதினதுக்கும் கடைசியில எழுதின பார்த்தீங்கன்னா வித்தியாசமா இருக்கும். என்ன வித்தியாசம், இன்னும் மோசமா போயிருக்கும். ஏன்னா முதல்ல ஆர்வமான எழுதுவாங்க, அப்புறம் அப்புறம் குறைஞ்சிருவாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த பிரின்சிபல் கீழேந்து எழுதுன்பாங்க. ஸோ அறம் செய்ய விரும்பு இங்க இருக்கு, ஒரு லைனு பிரிண்ட் ஆயிட்டு இருக்கும், நீ கீழேந்து எழுதுவான், அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு, அறம் செய்ய விரும்பு. அப்போ கிளீனா தெரிஞ்சிடும். So these are all the things which are very very important, even though repetition alone will not get you. So repetition alone will not get you.
But you will not get there without it. Repetition பண்ணதுனாலேயே skill வந்துடாது. ஆனா ரெப்பிடேஷன் பண்ணாதான் ஸ்கில் வரும். I hope you're all understanding. Point number 5, நீங்க என்னுடைய வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்க்கும்போது ஸ்டாப் பண்ணி எழுதிக்கலாம் நீங்க. It requires continuous feedback on results. Continuous feedback. இங்க என்ன பிரச்சனை பள்ளிக்கூடங்கள்ல அப்படின்னா, மார்க் வருது, சீரியஸா எடுத்துக்கிறது கிடையாது. எஸ்பெஷலி லோவர் கிளாஸஸ்ல எல்லாம். சில குடும்பங்கள்ல எனக்கு கேட்டீங்கன்னா 10ல ஒரு 2-3 குடும்பங்கள்ல the moment they get their answer sheet, the mother will go through that, the father will go through that, and constructive correct பண்ணுவாங்க. ஸோ கன்சிஸ்டண்டா எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கணும். I have done this exercise, almost research kind of thing. Whichever student is doing very well in exam, I used to find out the last 3 years whether he is consistent or not. So it requires consistent feedback. Consistent feedback. I'll give you one example. ஒரு கிரிக்கெட்டர் எடுத்துக்கோங்களேன், ஐபிஎல்ல விளையாடுறாரு, இல்லை இந்தியாவுக்காக விளையாடுறாரு, பாகிஸ்தானுக்காக விளையாடுறாரு. அவர் வெறும் பேட்டை தூக்கிட்டு போய் விளையாடுறது இல்லை. அவருக்கு ஒரு கோச் இருப்பாரு, அவருக்கு ஒரு டயட்ரிஷியன் இருப்பாரு, அவருக்கு வந்து ஒரு பிசிக்கல் ஃபிட்னஸ் ஆள் இருப்பாரு. இந்த டீமோட தான் அவர் போகணும். ஓகே, நான் ஒரு பர்டிகுலர் பால்ல இவர் அவுட் ஆறாரு அப்படின்னா அந்த கோச் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. Let us say ஒரு ஷார்ட் பிச் ரைசிங் பால்ல அவுட் ஆறாரு, அந்த கோச்சுக்கு தெரியும் இந்த இடத்துல இவர் அவுட் ஆறாரு அப்படின்னா மறுநாள் நெட் ப்ராக்டிஸ்ல 10 வாட்டி, 20 வாட்டி, 30 வாட்டி, 40 வாட்டி, 50 வாட்டி அதே பால போடுவாங்க. அடி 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 அடி. That is the only way to correct it. So even a student who is practicing mathematics, let's say that he is making a mistake in A plus B whole square is A square plus 2ab plus B square வச்சுப்போமே, அதுல ஒரு ஃபார்முலால தப்பு பண்றாரு, அதுல சுழிச்சு ஒரு மார்க் குறைக்கிறாங்கன்னா அதை ஒரு 10 வாட்டி எழுதணும். இதெல்லாம் சூப்பர்வைஸ் பண்ணி எழுதுறது இல்லை. Please understand, if you want to be the best, you don't need any supervisor. இன்னைக்கு ரோஹித் சர்மாவோ இல்லை பிரக்ஞானந்தாவோ இருக்காங்க, இல்லை ஏஆர் ரஹ்மானோ இருக்காங்க. ப்ராக்டிஸ் பண்ணும்போது அவங்க மாஸ்டர் யாருன்னு இருந்துப்பாங்க இல்லையா, அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க பார்த்துட்டு இருக்காங்களா, அவங்க அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். நெக்ஸ்ட் ஆறாவது, pre performance preparation is essential. Pre performance preparation. அப்போ எக்ஸாம் எழுத போறாரா, ப்ரீ பர்ஃபார்மன்ஸ் ப்ரிப்பரேஷன். அதுதான் பல இடங்களில் நான் சொல்றேன். வீட்டில் ஸ்கூல் டேபிள் ஆட்டமே ஒரு டேபிள் வாங்கி இன்னைக்கு தெருவில் எல்லாம் விற்குது. நம்ம முன்னெல்லாம் ஒரு டேபிள் வாங்கணும்னா ஒரு கார்பெண்டரை கூட்டு செய்யணும் எல்லாம். இன்னைக்கு தெருவில் விற்குது. அது 2-3 வருஷம் வரும்.
கார்னர்ல ஒரு சீட் போட்டு கொடுத்துருங்க. அதுவும் செவுத்தை பார்த்த மாதிரி இருக்கும். ஒரு சேரு, ஒரு டேபிள் லைட்டு, ஓகேவா? ரைட். எக்ஸாமினேஷன் லைக் சுச்சுவேஷனை நீங்க கரெக்ட் நீங்க கிரியேட் பண்ணணும். எக்ஸாமில் எப்படியோ அதே மாதிரி. ஸோ சைக்காலஜி என்ன சொல்லுது, எந்த ஒரு விஷயத்தை நம்ம முன்னாலேயே ஒரு சிமுலேஷன் பண்ணிக்கிறோமோ அது நேரடியாக வரும்போது நமக்கு பயம் இருக்காது. நான் ஒரு எக்ஸாம் நான் ஒன்று செய்வது உண்டு. ஸ்டூடெண்ட்ஸ் வெளி ஸ்கூல்ல போயிட்டு அவங்க எக்ஸாம் எழுதுனாங்க அப்படின்னா முன்னாலேயே அந்த ஸ்கூல்ல என்ன பண்ணுவாங்க, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அந்த ஸ்கூலு அழைச்சிட்டு போயிட்டு அவங்க எந்த டெஸ்கில் வந்து எழுத போறாங்களோ அதில் உட்கார வச்சுட்டு அழைச்சிட்டு வருவாங்க. So pre performance preparation is essential. Seventh, it involves self observation and self reflection. Self observation, நான் எப்படி பண்ணிட்டு இருக்கேன், am I comfortable, have I improved compared to yesterday, am I going to improve tomorrow, how was I doing last year this time, how am I doing now? That is point number 7. ஒவ்வொரு ப்ராக்டிஸ், எட்டாவது, ஒவ்வொரு ப்ராக்டிஸ் செஷன் ஆன உடனே, ஒவ்வொரு மணி நேரம் நீ மேட்ச் போட்ட உடனே, ஒவ்வொரு வாட்டியும் நீ ஷட்டில் காக் ஆயின உடனே, you have to reflect, how did you do that, how did you do that? That is why I'm telling you, excellent performance. So deliberate tactics விட்டுடுங்களேன், வேணாம். வேர்ல்ட் கிளாஸ் ஜீனியஸ்னு விட்டுடுங்களேன், வேணாம். Are you going to be the best in your class or not? Are you going to be the best? Should you want to be the best? Please understand. So இந்த கொஸ்டினை நாம கேட்டு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. Student should ask themselves. That is why I'm telling you, excellence is a state of mind. Excellence is an attitude of mind. Attitude அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பேனாவை இருக்கு, இந்த பேனாவை நான் எப்படி பிளேஸ் பண்றேன், எப்படி வச்சுக்கிறேன், என் பர்ஸை எப்படி வச்சுக்கிறேன், என் டேபிள் எப்படி வச்சுக்கிறேன், that is attitude. ஒரு கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் வரும்போது அதை நான் ஃபேஸ் பண்றேன்னா attitude. So ultimately excellence is a state of mind. அது எப்படி கொண்டு வரணும் அப்படின்னா அதுதான் இந்த 36 வீடியோல நான் பேசியிருக்கேன் உங்களோட. I am telling you again and again, by listening to this lecture, by listening to this talk, you are not going to be the best. You have to practice it. That's why I'm telling you, if you are in and around Tiruvallur, I'm going to organize a half a day session. I guarantee, I'm telling you, I guarantee, let the student travel with me for next 2 months and take diligent effort. You will not regret in life. என்ன குழந்தைகளுக்கு வந்து திசை மாறி போயிட்டாங்க. So I have a formula here. Natural எபிலிட்டின்னு சொல்றோம்ல, ஒருத்தருக்கு நேச்சுரல் எப்ப குரல் வள நன்னா இருக்குப்பா, It is equivalent to three factors. Innate capacity, innate நம்ம உள்ள இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி பிளஸ் எந்தூசியாசம், இங்கிலீஷ்ல இன்னொரு வார்த்தை உண்டு ஜீல், பிளஸ் மூணாவது power to do very laborious work, monotonous work, monotonous work, monotonous work. ஒவ்வொரு மாதம் என்னுடைய வானமையில் எழுதுறதுக்கு மொத்தம் 48 பக்கம். I have to follow up writers. அதில் என்னுடைய கான்ட்ரிபியூஷன் உண்டு. I have to write the editorial, I have to write the ஆசிரியர் பக்கம், I have to write an article. உட்காந்தோம்னா ஒரு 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 முறை உட்காந்தோம்னா 5 மணி நேரம் ஆகும். Laborious, monotonous. So let me conclude today. The conclusion of deliberate practice is it is not intended to create world-class people. No. You may incidentally become a world class. Nothing wrong in that. But first of all, you conquer yourself. நான் நேத்தி விட நீ நல்லா பண்ணுவோம், போன மாசத்தை விட இந்த மாசம் நல்லா பண்ணுவோம், போன வருஷத்தை விட இந்த வருஷம் நல்லா பண்ணுவோம். என்னுடைய டெஸ்க்கை பார்க்கணும். 3 பேர் 4 பேர் உட்காந்துருக்குமா, இந்த 4 பேர்ல நிறைய மார்க் வாங்குறான், என் கிளாஸ்ல நிறைய மார்க் வாங்குறேன்னா, 10th ஸ்டாண்டர்ட்ல 4 செக்ஷன் இருக்குன்னா 4 செக்ஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டை விட வாங்குறோமா, மாநிலத்துல வாங்குறோமா? That is how we need to be looking at. I'm again and again telling you, parents, my dear parents, you are responsible for your children's performance, like you are responsible for your own. இந்த குழந்தைகளால இதெல்லாம் தெரியாதுன்னா நம்ம சூப்பர்வைஸ் பண்ணணும். அதே சமயத்துல அன்பு கலர்ந்த அந்த ஒரு பரிவோட, பரிவுன்னு ஒரு வார்த்தை உண்டு, கம்பேஷன்னு சொல்லலாம் இங்கிலீஷ்ல, பரிவு. ஏன்னா நீ மார்க் வாங்கலன்னு அவனை படுத்துறதுக்கு பதிலு அவனுக்கு புரியல, அவனுக்கு வாழ்க்கை தெரியல, அதனால அவர் வந்து புரிஞ்சுக்காம இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு. That is how you have to do. See, please understand, at an age of 13 or 14 or 15 or 16, they are so immature. They cannot do that. That is why upbringing is very, very important. In one of my episodes, I'm going to discuss with you what I call as a circuit diagram of a human being. A circuit diagram of a human being. Please understand. இந்த ஒரு கேட்ஜெட் வாங்குறோம், ஒரு ஃபோன் வாங்குறோம், இது ஒரு சர்க்கியூட் டயக்ராம் இருக்கும் உள்ள. இதை சர்வீஸ் எடுத்து போனால் அந்த மாடல் ஃபோனுடைய சர்க்கியூட் டயக்ராமை பார்ப்பாரு. அதுல எந்த இடத்துல கேப் இருக்கோ அதை அவர் ஃபில்அப் பண்ணுவார். I'm going to discuss with you the circuit diagram of a human being. So that gives me about 4 minutes. Let me sum up. Our children deserve to be the best, and it is for us to show them the way. Automatically, the children are not going to mend themselves.
Right? இதை கன்க்ளூட் பண்ணும்பொழுது I want to give a small little story. நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், எதை பார்த்து செஞ்சிட்டு இருக்கோம் என்ற ஒரு திங்கிங் நம்ம குழந்தைகள்கிட்ட இருக்கணும். Why am I doing, what am I doing? ஒருத்தர் ஒரு மரத்தை அழிச்சிட்டு இருக்காரு. He was sizing wood. அவரை கூப்பிட்டு கேட்குற, என்னையா பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்? மரத்தை அழிச்சிட்டு இருக்கேன். எங்க அப்பா செஞ்சாரு, நான் செஞ்சேன். இன்னும் 20 அடி போய் அதே மரத்தை அதே மாதிரி ஒருத்தர் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்க? நான் ஒரு அழகான வாசக்கால் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டாரு. I'm doing a door. இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிட்டு இன்னொருத்தர் அழிச்சிட்டு இருக்காரு. அதே மரம் தான், அதே மாதிரி தான் அழிச்சிட்டு இருக்காரு. அவர் சொல்ற, நான் அழகான கோவில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கேன், சர்ச் ஒன்று கட்டிட்டு இருக்கேன். இழைக்கிறதுன்னு ஒரே மரம் தான், ஆனா மனநிலை தான் வித்தியாசம். ஸோ குழந்தைகளை சொல்லும் பொழுது, நீ டாக்டர் ஆகி கொண்டிருக்கிறாய், நீ சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆகி கொண்டிருக்கிறாய், நீ பொறியியல் வல்லுநராகி கொண்டிருக்கிறாய், நீ வந்து ஒரு பெரிய வியாபாரியாக இருக்க போகிறாய், ஆண்டர்பிரினர்ஷிப் இருக்க போற, அதுக்காக தான் இது படிக்கணும்னா you be able to establish thing. I hope this was I made it clear. I conclude this deliberate practice, but as I said, I will share my link in the group. I have posted many videos only on deliberate practice. ஒவ்வொரு வீடியோவும் கிட்டத்தட்ட ஒரு 15 மினிட்ஸும் குறவு இல்லாமல் இருக்கும். Go through that. You can extract what to do. All these things are only introductory talk to you, and I'm introducing you to various topics. We have another, sorry, 2 minutes only. Any questions? I'll be too happy to answer. Saravanavel சொல்லுங்க சார். தஞ்சாவூர்ல இருந்து சென்னைக்கு வந்துட்டீங்க நீங்க, சொல்லுங்க.
சார், இப்ப 10th students ஒரு நாளைக்கு 5 ஹவர்ஸ் படிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சார்.
ஆமா.
இப்போ 4:30 தான் அவங்க 4:30 தான் அவங்க ஸ்கூல் முடியுது. ஸோ அதுக்கப்புறம் ஸ்கூல்லேயே வந்துட்டு most of the schools they have some coaching class over there up to 6.
ம்
So even அவங்க 5 ஓ கிளாக்கு வீட்டுக்கு வந்துட்டாலும், ஸோ if there taking அவங்க வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவரோ அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டாலும், ஸோ 6லேருந்து அவங்க கண்டினியூ பண்ணாலும் 5 ஹவர்ஸ்ங்கிறது almost it is 11 o'clock ஆகிடும்.
எஸ்,
இதுக்கு நடுவில் சாப்பாடு அது மாதிரி ஏதாச்சும் இருக்குன்னு வச்சுங்களேன்.
கரெக்ட்.
ஸோ அப்படிங்கும்போது அந்த 5 ஹவர்ஸ் வீக் டேஸ்ல இது சாத்தியமா சார்?
Now that's why I'm telling you average is very, very important. See, 210
அதில் ஓகே, மார்னிங்கும் கொஞ்சம் படிச்சுட்டு போகணும்.
படிக்கலாம். வாரத்துக்கு எடுத்துக்கோங்க, மாசத்துக்கு எடுத்துக்கோங்க, 26 டேஸ் 30 டேஸும் இருக்கு. You take it on an average I'm talking about. If you take நிறைய ஹாலிடேஸ் வருது, Pongal leave வருது. Especially I'm talking about 10th and plus one plus two students முக்கியமாக நான் பேசுகிறேன். நிறைய லீவ் வருது, நிறைய மழை வந்துடுது, சில சமயம் லீவ் விட்டுருவாங்க. So in a span of 210 days, that is the normal days பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க. அதில் நீங்கள் ஆவரேஜ் பார்க்கணும். அதில் இன்னைக்கு நம்ம குறைஞ்சா விட எப்போனா மேக்கப் பண்ணணும், மேக்கப் பண்ணணும் என்ற மனநிலை வரணும்.
Okay.
அதே மாதிரி ஒன் டே இன்டர்நேஷ்னல் இருக்க மாதிரி ரன் ரேட்டு இவ்வளோ, required run rate, existing run rate, that is how you should make up.
Okay sir, it's clear.
Thank you. Yes.
Sir, அந்த ஹாஃப் டே செஷன் சொன்னீங்களேங்க சார்.
ஆமாம்.
அது எப்பன்னு டேட் சொன்னீங்களாங்க சார்?
நான் will give you enough notice, at least 15 days notice கொடுக்குறேன். It will take place in my office here. I don't know whether you are going to come all the way from Erode, I do not know, but I will inform all of you. It's for you to take a call.
ஓகேங்க sir.
Half day Half day உங்களுக்கு கோல் செட்டிங்லாம் சொல்லிக் கொடுப்போம், சில கேம்ஸ் எல்லாம் சொல்லிக் கொடுப்போம்.
ஓகேங்க sir, thank you.
இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டாக குழந்தைங்களோட.
ஓகேங்க சார்.
இப்போ நம்ம என்னதான் இருந்தாலும் ஃபேஸ்புக்கில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், இல்லை ஜூமில் பண்ணிட்டு இருக்கோம், என்ன இருந்தாலும் நேராக பார்க்குற மாதிரி ஆகாது. I will inform you well in advance.
கண்டிப்பாங்க sir. Thank you sir.
Thank you. Monday evening, 9:30, we're going to start a very, very interesting topic called emotional intelligence. Are you emotionally intelligent? That is what we're going to discuss, and looking forward to meeting you. Have a nice weekend. All the best.